நான் மோப்பிரிபாளையம் பேரூராட்சியோட தலைவர் உயிர் கேபி சசிகுமார் பேசுகிறேன். இங்கே வந்து இந்த பேரூராட்சியில் நாங்கள் வந்து 15,000க்கும் மேற்பட்ட மரங்களை வளர்த்தி ஒரு 6 வனங்களை உருவாக்கியிருக்கிறோம். வந்து பார்த்திங்கன்னா இந்த வனம் வந்து கணவதி வனம் அப்படிங்கிறது வந்து ரோட்டரி, மோப்பிரிபாளையம் பேரூராட்சி, உயிர் சமூக சமயம் மூன்றும் இணைந்து இந்த திட்டத்தை இங்கே துவங்கினோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதில் நடைபாதை அமைச்சிருக்கிறோம். வாக்கிங்காக மக்கள் நடைபாதை பயன்படுத்துறதுக்காக நடைபாதை அமைச்சிருக்கிறோம். மேலும் வந்து பாதுகாப்பு வந்து வளையம் அமைச்சு இது ஒரு இயற்கை நிறைந்த ஒரு பகுதியை அந்த சூழ்நிலையை இங்கே உருவாக்கியிருக்கிறோம். அதுபோக வந்து 6 வனங்கள் வந்து உருவாக்கப்பட்டு ஒரு இந்த அதுபோக சாலை நம்ம பேரூராட்சி வழியாக பயணிக்கிற 57 கிலோமீட்டர் அளவுக்குள்ள சாலைகள் வந்து முழுவதுமே வந்து இருபுறமும் வந்து மரங்கள் வந்து நடப்பட்டு வருகிறது. எங்கள் பேரூராட்சி வந்து ஒரு பசுமை நிறைந்த பேரூராட்சியாக ஆக்கும் திட்டத்தோடு வந்து இந்த திட்டங்களை வந்து கொண்டு வந்திருக்கிறோம். எங்கள் பேரூராட்சியில் மொத்தம் 6 வனங்கள் இருக்குது. கரிசை வனம், கணவதி வனம், லட்சுமி வனம், அம்மன் வனம், அம்மன் வனம் 2, சுதந்திர வனம், இந்த மாதிரி வந்து வனங்களை வந்து நம்ம நிறைய வனங்களை உருவாக்கியிருக்கிறோம். இந்த திட்டங்கள் அனைத்துமே வந்து பார்த்திங்கன்னா இது எல்எம்டபிள்யூவோட சிஎஸ்ஆர் நிதியில் வந்து இந்த திட்டங்களெல்லாம் கொண்டு வந்திருக்கிறோம். இது வந்து சுமார் வந்து ஒரு 30 லட்சம் ரூபா மதிப்பீட்டில் வந்து இந்த மரக்கன்றுகள் நடுவதற்கான இது வந்து நிதி வந்து நம்ம எல்எம்டபிள்யூ மூலியமாக திரட்டி இந்த பணிகளை செஞ்சுருக்கிறோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இப்போது ஒரு பசுமையான ஒரு சூழ்நிலை, இந்த பேரூராட்சி வந்து பசுமையான சூழ்நிலையாக வந்து உருவாக்கணும் அப்படிங்கிற நோக்கத்தோடு வந்து இந்த மரங்களை வந்து நாங்கள் நட்டுட்டு வர்றோம். இது வந்து எல்லா வகையான மரக்கன்றுகளும் இதில் நம்ம நட்டிட்டு வந்திருக்கிறோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த பலன் தரக்கூடிய பல மரங்களும் வந்து நம்ம இதில் கொண்டு வந்திருக்கிறோம். இப்போ வந்து இந்த ஒவ்வொரு வனமே வந்து ஒவ்வொரு வனத்துக்கு ஒரு போர்வெல் ப்ளஸ் வந்து நம்ம சொட்டு நீர் பாசனம் மூலியமாக இதுக்கு வந்து நீர் பாய்ச்சிட்டு வர்றோம். அதுபோல் வந்து ஒரு நபர் வந்து பணியாளர் வந்து இதுக்கு நியமிச்சுக்கிறோம். அதனால் வந்து முறையாக வந்து பராமரிப்பு செஞ்சு களைகளெல்லாம் எடுத்து முறையாக வாரம் ஒரு முறை தண்ணி விட்டுட்டு வரனால இந்த செடிகள் வந்து நல்ல முறையில் வளர்ந்துட்டு வருது. ஒரு மிகப்பெரிய வனமாக இது வந்து உருவாக்கிட்டு வருது. பறவைகள் வந்து பயன்பாட்டுக்காக வந்து நிறைய பல வகையான மரங்களை வந்து நம்ம வச்சுட்டு வரோம் எல்லா வனத்துலேயுமே. மரம் அப்படிங்கிறது வந்து இன்றைக்கி வந்து இந்த கால சூழ்நிலை, வெப்பமயமாதல் இதுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மரங்கிறது வந்து ஒரு மிக அத்தியாவசியமான ஒரு இதாக இருக்குது. இது வந்து நம்ம ஒரு இந்த பேரூராட்சி வந்து பொறுத்த வரைக்கும் நம்ம ஒரு பசுமையான பேரூராட்சி, அதாவது வந்து இயற்கை வளம் சார்ந்த பசுமையான பேரூராட்சி, மழைப்பொழிவுகளை குறைவாக இருக்கிற காரணத்தினால இந்த மரங்கள் நட்டுனா மழை வருங்கிற ஒரு காரணத்துக்காக வந்து அதுபோக வந்து எதிர்கால சந்ததிக்கு வந்து நம்ம ஏதாவது ஒன்று பண்ணணும் அப்படிங்கிற அடிப்படையில் வந்து ஒரு நல்ல நற்காரியங்கள் பண்ணணுங்கிற எண்ணத்தில் வந்து இந்த மரங்களை வந்து நம்ம வளர்த்திட்டு வரோம். இது வந்து வனங்கள் வந்து பார்த்திங்கன்னா மொத்தமாக 6 இடத்துல வனங்கள் உருவாக்கிக்கிறோம். மொத்தம் 40 ஏக்கர் பரப்பில் வந்து நாங்கள் மரங்கள் வச்சு நட்டு பராமரித்து வர்றோம். இந்த வனங்கள் வந்து உருவாக்குறதுக்கு வந்து பொதுமக்களோட ஒத்துழைப்பு ப்ளஸ் வந்து இளைஞர்களோட ஒத்துழைப்பு மிகப்பெரிய அளவில் இருக்குது. எங்கேயுமே வந்து பார்த்திங்கன்னா கம்பி வேலி அமைக்கிறதும் கூட இல்லை. ஆனால் பொதுமக்கள் வந்து இந்த கால்நடைகளெல்லாம் உள்ளே விட்டு விடாமல் ஒரு அவங்களோட சப்போர்ட்டில் தான் இது வந்து மக்களோட சப்போர்ட்டில் தான் வந்து இந்த வனங்கள் அத்தனையுமே வந்து சக்ஸஸாக வந்திருக்குது. எல்லா வனமே நாங்கள் நட்ட அத்தனை மரத்தையுமே 100% வந்து நாங்கள் வந்து மரமாக வந்து உருவாக்கி இன்றைக்கி வந்திருக்குது. அதுக்கு மக்கள் ஒரு இந்த மாதிரி இந்த ஒரு ஃபங்க்ஷன் வச்சு இந்த மர நடுவிழாக்கு வந்து மக்களையும் வந்து அவங்களுக்கு ஒரு ஆர்வம் வேணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம எல்லா இதுலேயுமே வந்து அந்தந்த பகுதியில் இருக்கிற மக்கள் உள்ளே கொண்டு வந்து இந்த நிகழ்ச்சியை நடத்துகிறோம். மக்கள் ஆர்வத்தோடு வந்து கலந்துக்கிறாங்க. அதோ குழந்தைகள், இளைஞர்கள் எல்லாருமே வந்து மிகப்பெரிய சப்போர்ட்டாக இருக்கிறனால தான் இவ்வளோ ஒரு சக்ஸஸாக அந்த வனங்களை உருவாக்கியிருக்கிறோம் நாங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா இந்த பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா வனங்கள் உருவாக்குறதுக்கு வந்து இந்த பகுதி ஒரு முற்போர் மண்டி ஒரு பகுதியாக இருந்துச்சு. இது வந்து நம்ம ஜேசிபி இயந்திரம் மூலியமாக வந்து இது க்ளீன் பண்ணி இந்த மரங்களெல்லாம் வந்து நெட்டுறதுக்கு வந்து நிறைய ஒர்க்கு பண்ணி தான் இந்த கொண்டு வந்தோம். அப்புறம் மரங்கள் அப்படிங்கிறது வந்து ஒரு நாள் ப்ரோக்ராமுக்காக பண்ணாமல் நட்டுறது வந்து ஒரு நிகழ்ச்சி, ஒரு நாள் நிகழ்ச்சியாக இல்லாமல் உண்மையாக ஒரு மரங்களை வந்து நட்டி ஒரு வனமாக உருவாக்கணுங்கிற எண்ணத்தில் வந்து நம்ம வந்து ஒரு கேப் விட்டு கேப் விட்டு ஒவ்வொரு வனத்தையும் உருவாக்கிக்கிறோம். ஒரு 3 மாத காலம் வந்து ஒரு நடவு செஞ்சு அந்த முறையை வந்து அந்த மரங்கள் வந்து நல்லபடியாக ஒரு நிலைமைக்கு வந்து முன்னாடி தான் அடுத்த ப்ராஜெக்ட்டுக்கு வந்து நாங்கள் போகிறோம். ஒவ்வொரு ப்ராஜெக்ட்டுக்கு வந்து ஒரு 3 மாதம் 6 மாதம் டைம் எடுத்துகிட்டு இது வரைக்கும் ஒரு 6 மாத ஒரு வருடத்துக்கு வந்து 2 வனங்கள் அப்படிங்கிற அடிப்படையில் 3 ஆண்டுகள் வந்து 6 வனங்கள் நம்ம உருவாக்கிக்கிறோம். அதே போல் சாலைகள் வந்து நம்ம மோப்பிள்ளையம் பேரூராட்சிக்கு உட்பட்ட சாலைகளில் வந்து நம்ம இருபுறங்களுமே மரங்கள் நட்டிட்டு வர்றோம். ஏன்னா அந்த காலத்தில் அசோகர் வந்து சாலை ஓரங்களில் மரம் நட்டாங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம கேள்விப்பட்டிருக்கிறோம். அதே மாதிரி எங்கள் பேரூராட்சிக்குள்ள உள்ள என்ட்ரானாவே எல்லாம் 2 சைடுமே வந்து மரங்களாக கொண்டு வரோன்னு ஒரு 2 பக்கம் வந்து மக்கள் போகிற வர மக்கள் இளைப்பாறக்கு அந்த நிழல் வேணும். அது போக காய் கனிகள் வந்து அதில் வர்றதுனால வந்து நம்ம கொரோனா காலத்துலலாம் வந்து பழங்களெல்லாம் கிடைக்காம நிறைய சிரமப்பட்டோம். அப்போ இது வந்து ஃப்யூச்சர்லேயும் வந்து அந்த மாதிரியோட எண்ணத்துலேயும் இதுக்கெல்லாம் கொண்டு வந்திருக்கிறோம். எங்கள் பேரூராட்சிக்குள்ளே உள்ள வரையில் ஒரு பசுமை நிறைந்த ஒரு பேரூராட்சி, அந்த பேரூராட்சியை வந்து நம்ம ஆக்கிட்டு வர்றோம். இப்போ வந்து மரம் நட்டுறதுங்கிறத வந்து மெயினாக வந்து நீராதாரங்கள் சிறந்தான முறையில் இருந்தால் மட்டும்தான் அந்த மரங்களை நம்ம வளர்த்தி கொண்டு வர முடியும். அதுக்காக நாங்கள் என்ன பண்ணுறோம்னா இப்போ ஒவ்வொரு வனத்துக்குமே ஒவ்வொரு போர்வெல், அதுக்கு சொட்டு நீர் பாசனம் மூலிமா நம்ம வந்து அந்த போர் பயன்படுத்தி கொண்டு வந்துட்டு இருக்கிறோம். அது ஒரு வனத்துக்கு ஒரு பணியாளர் வந்து பேரூராட்சி மூலிமா நம்ம வந்து நியமித்து அது முறையாக வந்து நம்ம நீர் பாய்ச்சிட்டு வர்றோம். அதுபோக உயிர் வாலண்டியர்ஸ் வந்து ரெகுலராக வந்து இதுக்கான உள்ளே வந்து இந்த தூய்மைப்படுத்துகிற பணிகளை ஈடுபட்டு வர்றாங்க. அதனால் எல்லா வனமே வந்து நம்ம இன்றைக்கி வந்து ஒரு சிறந்த முறையில் ஒரு 100% சக்ஸஸான ஒரு வனமாக அந்த வனங்கள் எல்லாம் வந்து உருவாக்கப்பட்டுள்ளது. மரத்தோட அவசியம் மக்களுக்கும் தெரியணும் அப்படிங்கிற அடிப்படையில் வந்து நம்ம பேரூராட்சியில் வந்து அப்ரூவல் டேக்ஸ் எல்லாம் முடிஞ்சு வீடு தேடி கொண்டு போய் ஃபைல் கொடுக்குற மாதிரி ஒரு திட்டம் இருக்குது. அது கூட வந்து பார்த்திங்கன்னா 2 மரக்கன்றுகள் வந்து நம்ம வீட்டுகளுக்கு வழங்கிட்டு வர்றோம். நம்ம வந்து ஒரு வீட்டுக்கு ஒரு மரம் நாள் வளர்த்தணும் அப்படின்னா இது வந்து மிக சிறப்பான ஒரு குழந்தைகளுக்கு வந்து அடுத்த தலைமுறைக்கு வந்து இந்த மரத்தை பற்றியான அவேர்னஸ் வரும், அதோட பயன்பாடு பற்றி தெரியும். அதனால் நம்மளோட திட்டம் வந்து ஒரு வீட்டுக்கு ஒரு மரம் வளர்த்தணுங்கிறது எங்களோட திட்டம்.